அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் வந்து 5 லட்சம். வாசல் வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களா பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். மெம்பர்ஷிப் ஆனவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம். வடக்கு பார்த்த வாசல், மதுரை ஐயர் பங்களாக்கு பக்கத்தில் வரும் இந்த வீடு. முதல் மாடி வீடு.